வணக்கம். manamirunthaalpothum. ஒரு பிச்சைக்காரன் சாலையில் சென்ற பெரியவரிடம் பிச்சை கேட்டான். இளகிய மனம் படைத்த பெரியவர் அவனுக்கு பிச்சையிட வேண்டும் என்ற ஆர்வத்தில் தன் கையை சட்டை பைக்குள் விட்டு துளாவினார். ஒரு காசு கூட கிடைக்கவில்லை. வேதனையோடு பிச்சைக்காரனிடம், பணமில்லையே தம்பி என்றார். அதை கேட்ட பிச்சைக்காரனின் முகத்திலே ஒரு ஒளி. ஐயா, காசு இல்லை என்பதற்காக நீங்கள் வருந்த வேண்டாம். பிச்சை கொடுப்பதை காட்டிலும் பெரிய உதவி ஒன்றை நீங்கள் எனக்கு செய்து விட்டீர்கள். யாருமே என்னை மதிக்காத போது தம்பி என்றல்லவா என்னை அழைத்து விட்டீர்கள், அது போதும் என்றான் அவன். பணமோ காசோ கொடுப்பது மட்டுமல்ல, இனிமையாக பேசுவதும் அறம்தான். யாவருக்குமாம் பிறருக்கு இன்னுரை தானே என்பதை திருமூலரும் கூறியிருக்கிறார். எனவே பணம் இருந்தால்தான் அறம் செய்ய முடியும் என்பதில்லை. மனம் இருந்தால் போதும், ஆயிரம் அறங்கள் செய்யலாம். நன்றி. மீண்டும் சந்திப்போம்.